அன்பான மக்களே, கரெக்டான விஷயத்த கரெக்டான டைமில் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. இவ்வளோ நாள் வந்து பொறுமையாக இருந்திருக்காங்க போல இருக்குது நம்மளோட டீம் விக்கா. இவங்க தாங்க உண்மையான ரசிகர்கள் அப்படின்னு நான் சொல்வேன். நிச்சயமாக நான் வந்து இதை ரெண்டு நாளாக நான் வந்து யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். இது ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, தேவையில்லாமல் எதுக்கு இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க, அதாவது ஏஐ யூஸ் பண்ணி அவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க. எனக்கு அது பிடிக்கல. பொதுவாகவே வந்து எனக்கு நான் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு நாளே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக போயிட்டுருக்கு. நான் வந்து ஃபஸ்ட்டு நாளே வந்து கண்டுபிடிச்சிட்டேன் இது வந்து சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நியூஸ் சேனல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இது யாரும் யூஸ் பண்ணாதீங்க, இது வந்து பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறோம், இது வந்து நமக்கு உங்களோட எந்த இதுவுமே யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சைபர் கிரைம்லேருந்து நமக்கு வந்து நியூஸ் சேனலில் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. அதை நான் பார்த்துருந்தேன். அப்போ அதுக்கு அது அது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஃபேன்ஸாக இருக்கோம் அப்படின்னா இப்போ நம்ம அவங்களே விரும்பாத விஷயத்த நம்ம வந்து அவங்களுக்கு திணிக்கிறது க அது தேவையில்லாத விஷயம் இல்லையா? அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். இப்போ விஜய் காவேரியை வச்சு அவ்வளோ எடிட்டுங்க, பயங்கரமாக எடிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க டீம் வீக்கா, இது வந்து இதோட நிறுத்துங்க, அவங்களே விரும்பலை, நீங்கள் ஏன் அதை வந்து அவங்களுக்கு திணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முக்கியமாக என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எச்சரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இல்லைன்னா நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம், டீம் விக்கா ஃபேன்ஸ் சைட்லேருந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து அதை விரும்பலை. அவங்க ரெண்டு பேருமே வந்து அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. காவேரி கூட ஒரு இடத்துல ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் சொல்ல வரேன் நான். அவங்க விரும்பாத விஷயத்த நம்ம அவங்களுக்கு பண்ணுறது தப்பு இல்லையா? அதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதா. இப்போ நான் என்ன சொல்ல, இவன் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எ எதுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ ஏஐ யூஸ் பண்ணி அவங்களே விரும்பாத ஏன் இப்படி பண்ணுறீங்க ரசிகர்கள்கிட்ட நான் கேட்குறேன். ரசிகர்கள் இந்த மாதிரி பண்ணுவாங்களா? அது சூப்பராக இருக்குது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம ஒன்று பார்த்தோம் இல்லையா, அதுதாங்க சூப்பராக இருந்தது. அது அது ஓகே, அது ரசிகர்கள் பண்ணது. இப்போ அடுத்தடுத்து பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்பவே வந்து க எப்படி சொல்கிறது, சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் நம்ம டீம் வீக்காக வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஓப்பனாக வந்து பேசிட்டாங்க. இது நம்ம பேசாமல் இருந்தோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது அப்படின்ட்டு ஓப்பனாக வந்து பேசியிருக்காங்க. இது அவங்க பேசுகிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம பேசுனா நம்ம சேனலை பார்க்குறதுக்கே நாலு பேர் தான் இருக்காங்க. அப்போ நம்ம பேசுனா நாலு பேருக்கு ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு கூட போய் சேராதே அப்படின்னு நான் வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் கரெக்டாக இவங்க பேசியிருக்காங்க, அதை எடுத்து நம்ம பேசி ஆகணும் அப்படின்னு தான் இந்த பதிவு. நிச்சயமாக இந்த பதிவு வந்து அவங்க போட்டது அவங்ககிட்ட இருந்து தான் நான் எடுத்து போட்டு இதை நம்மளும் ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் வந்து பண்ணியிருக்கேன்.
நிச்சயமாக எனக்கு வந்து மனசார சொல்கிறேன், நான் வந்து விஜய் காவேரி நம்ம ஃபேன்ஸாக இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஒரு சில விஷயங்கள் நமக்கு தப்புன்னு படுது அப்படின்னா அதை நம்ம பேசி ஆகணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். நான் யோசித்தேன், நம்ம பேசணும் அப்படின்னா எத்தனை பேருக்கு போய் சேரும் அப்படின்னு நான் யோசிச்சு யோசித்தேன். இது வந்து கண்டிப்பாக டீம் வீக்காக போட்டதுனால நிறைய பேருக்கு போய் சேர்ந்துருக்கும், நிறைய பேர் அதை எடுத்து அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இவங்க இது டீம் வீக்காக என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? எச்சரிக்கை விட்டுருக்காங்க, இல்லைன்னா நாங்கள் போலீஸ் போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதோட ஸ்டாப் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரசிகர்கள் பண்ணுறது அது வந்து டீசெண்டாக பண்ணணும். அதாவது நம்ம எது பண்ணாலுமே டீசெண்டாக பண்ணாலே வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்கும், சரிங்களா? அதுதான் நம்ம சொல்கிறது. எதுவாக இருந்தாலும் டீசெண்டாக பண்ணுங்கள், டீசெண்டாக பேசுங்க, அடுத்தவங்களை தாக்கி பேசாதீங்க அப்படின்னு தான் நம்மளே இப்போ எப்பவுமே நம்ம வீடியோவில் பேசுகிறது அதுதான். அன்பை ஷேர் பண்ணுங்க, அன்பாக இருங்க அப்படிங்கிறத நானே எப்பயுமே சொல்லிகிட்டு இருக்கிறேன். நம்ம சேனலை பார்க்குறது மூணு பேர் ரெண்டு பேர் பார்க்குறாங்க, நான் அது ரெண்டு பேருக்கு போய் சேரணுமே அப்படிங்கிறது தான் நம்ம நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் போய் சேரணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ நம்ம யோ நோக்கமேவும். இந்த டீம் விகா இந்த இந்த பதிவு போட்டிருக்காங்க, அவங்களை நிச்சயமாக நான் வந்து பாராட்டுறேன், சரிங்களா? நீங்களும் அதை வந்து அந்த தப்பை செய்யாதீங்க.